மன்னா, என்ன காது கேட்கவில்லையா?
மங்குனி அமைச்சரே, செய்தி வரவில்லை என்று சொன்னேன். சரி, முதலாவதாக கொசுவை ஒழிக்க கூறும் உங்களின் கருத்தை.
மன்னா, நம் கொசுவை நசுக்கி விட்டால் என்ன?
உன்னை அப்படியே நசுக்கிவிட்டால் என்ன?
மன்னா, கொசு கடிக்க வரும்போது ஓடி ஒளித்துக் கொண்டால் என்ன?
உன்னை அப்படியே ஒழித்து விட்டால் என்ன?
மன்னா, கொசுவெல்லாம் ஒரு அறையில் பூட்டி வைத்தால் என்ன?
என்ன? உன்னை அப்படியே அறைந்தால் என்ன? அமைச்சரே, தங்களின் கருத்து?
மன்னா, அதாவது
என்ன அமைச்சரே, தூ தூ என்று துதி பாடுகிறாய்? அட தூ, உட்காரும் மங்குனி அமைச்சரே, கொசுக்களை ஒழிப்பதற்கு வழி கேட்டால் அதை வளர்ப்பதற்கா வழி சொல்கிறீர்கள்? யார் அங்கே?
வணக்கம் மன்னா.
நம் நாட்டின் அவைக்கள புலவர் ஒட்டக்கூத்தரை அழைத்து வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
வணக்கம் மன்னா, தாங்கள் அழைத்ததன் நோக்கம்?
புலவரே, நாட்டில் கொசு அதிகமாக உள்ளது. அதை ஒழிக்க ஏதாவது வழி கூறுங்கள்.
மன்னா, முதலாவதாக வீட்டின் அருகாமையில் குப்பை கொட்டாமல் இருக்க வேண்டும். இரண்டாவதாக தெருக்களில் நீர் தேங்க விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக நீர் தொட்டியினை தூய்மையாகவும் மூடியும் வைக்க வேண்டும். இப்படி செய்தால் கொசுக்களை அறவே ஒழித்து விடலாம் அண்ணா.
மிக்க நன்றி புலவரே. அமைச்சர்களே, நம் நாட்டு மக்களுக்கு உடனடியாக அறிவியுங்கள்.
ஆகட்டும் அண்ணா.
அமருங்கள்.
மன்னா, மன்னா, இங்கு பார்த்தீர்களா?
இது என்ன விலங்கின் மாமிசம்? இவ்வளவு நாள் இதை நான் பார்க்கவில்லையே. நன்றாக இருக்கும் போல் தெரிகின்றது. அமைச்சரே, மதிய உணவிற்கு இதை ஏற்பாடு செய்ய சொல்லுங்கள்.
மன்னா, இது விலங்கின் மாமிசம் அல்ல, மனிதனின் உடல் உறுப்பு மன்னா.
என்ன சொல்கிறீர் அமைச்சரே?
ஆம் மன்னா, புகையிலை, மது, போதை மருந்து இவற்றையெல்லாம் பயன்படுத்துவதால் நம் நாட்டில் பல மனிதர்களின் உடல் உறுப்புகள் கெட்டு போய்விட்டது மன்னா.
என் ஆட்சியில் இது போன்ற தவறுகள் நடக்கின்றதா? அமைச்சர்களே, இந்த போதையை தடை செய்ய வழிகள் என்ன?
மன்னா, குடிப்பதற்கு பதிலாக குளித்து விட்டால் என்ன?
வாயை மூடும் மங்குனி அமைச்சரே, நீரெல்லாம் உண்பதற்கு மட்டும்தான் லாயக்கி. என்ன செய்யலாம்? யோசனை. புலவர் ஜெயங்கொண்டார் இருக்கும் போது நமக்கு என்ன கவலை? புலவரே, தங்களின் ஆலோசனை?
மன்னா, இந்த போதைப் பொருள்களை ஒழிக்க வேண்டும் என்றால் எங்கெல்லாம் போதைப் பொருள் நிறுவனம் உள்ளதோ அங்கெல்லாம் மின்சாரமும் தண்ணீரும் தடை செய்ய வேண்டும். மீறி விற்பவர்களுக்கு மரண தண்டனை அளிக்க வேண்டும். இரண்டாவது, எல்லா இடங்களிலும் போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்ற வாசகங்களை எழுதி வைக்க வேண்டும். மக்களுக்கு விழிப்புணர்வு அளிக்க வேண்டும். மூன்றாவது, யார் ஒருவர் போதைப் பொருட்களை பயன்படுத்தாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டிற்கு ரூபாய் 1,00,000 பரிசு தருவதாக அறிவியுங்கள் மன்னா.
மிக்க நன்றி புலவரே. அமைச்சர்களே, இந்த மூன்று விதிகளை பற்றி நம் நாட்டு மக்களுக்கு உடனடியாக அறிவியுங்கள். நம் நாட்டை போதை பழக்கம் இல்லாத நாடாக மாற்ற வேண்டும். நாம் அனைவரும் பதாகைகளை எடுத்துக்கொண்டு ஊர்வலம் சென்று வரலாம்.
அரசே, எல்லாம் தயார் நிலையில் உள்ளது.
சரி, வாருங்கள். வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
போதை வேண்டாம்.
போதை வேண்டாம்.
போதையில் பயணம்.
போதையில் பயணம்.
பாதையில் மரணம்.
பாதையில் மரணம்.
போதையில் நீ.
போதையில் நீ.
வீதியில் குடும்பம்.
வீதியில் குடும்பம்.
மன்னா மன்னா, நம் நாட்டில் மழை பெய்யாததால் எல்லாம் வறண்டு விட்டது. உணவுக்கே வழியின்றி தவித்து நிற்கிறோம் மன்னா.
மன்னா, கால்நடைகள் கூட தீவனமின்றி இறக்கின்றனர். உடனடியாக இதுக்கு தீர்வு காணுங்கள் மன்னா.
என்ன, நாட்டில் விவசாயிகள் பட்டினியா? இது என் ஆட்சிக்கு அல்லவா அவமானம்? அமைச்சர்களே, விவசாயம் நாட்டின் முதுகெலும்பு என்றார் மகாத்மா காந்தி. அதனால் விவசாயிகளுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும். உடனே அழைத்து வாருங்கள் தெனாலிராமனை.
மன்னா, ஏன் தெனாலிராமன்? எங்களிடம் ஆலோசனை கேட்கலாமே.
உங்களின் கருத்தா? ஹ, ஹ, ஹ. சிந்திக்க அல்ல, சிரிக்க.
அப்படி என்ன தெனாலிராமனுக்கு புலமை?
அவரிடம் நான் 10 கேள்விகளை கேட்கின்றேன். பிறகு அவருடைய புலமையை நீங்களே அறிந்து கொள்வீர்கள்.
ஆகட்டும் மன்னா.
வணக்கம் மன்னா, தாங்கள் அழைத்ததன் நோக்கம்? தெனாலிராமா, உன் புலமையை நிரூபிக்க 10 கேள்விகளை கேட்கின்றேன்.
கேளுங்கள் மன்னா, சொல்கின்றேன்.
பிரிக்க முடியாதது?
கல்வியும் சேக்ரட் ஆர்ட்டும்.
பிரிக்க கூடாதது?
பள்ளியும் மாணவர்களும்.
சேர்ந்து இருப்பது?
ஆசிரியர்களும் மாணவர்களும்.
சேராது இருப்பது?
வறுமையும் நோயும்.
செய்யக்கூடாதது?
வஞ்சனையும் பொறாமையும்.
செய்யக்கூடியது?
தானமும் தர்மமும்.
பார்க்க கூடாதது?
தொலைக்காட்சியும் செல்போனும்.
பார்க்கக்கூடியது?
எழுதுவதும் படிப்பதும்.
மாணவர்கள் பின்பற்றுவது?
கடவுள் பக்தியும் ஒழுக்கமும் படிப்பும்.
அறிவுக்கு?
கல்வி.
பள்ளிக்கு?
தூய நெஞ்ச மகளிர் மேல்நிலை பள்ளி.
அருமையான அமைச்சர்களே. தெனாலிராமா, நாட்டில் விவசாயிகள் பட்டினியால் வாடுகின்றனர். அதை போக்க ஏதாவது வழி கூறுங்களேன்.
மன்னா, நம் நாட்டில் விவசாயிகள் மிக முக்கியமானவர்கள். அவர்களை பாதுகாக்க பல வழிகள் உள்ளன. முதலாவதாக நிலத்தடி நீரை பெருக செய்தல் வேண்டும். ஏரி குளங்களை வெட்டி பராமரிக்க வேண்டும். இரண்டாவதாக மக்களுக்கு இலவசமாக நிலங்களை வழங்க வேண்டும். ஏராளமான மரக்கன்றுகளை நட வேண்டும். மூன்றாவதாக விவசாய கடனை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். விவசாயிகள் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு அவர்களே விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். நான்காவதாக படித்தவர்கள் விவசாயத்தில் ஈடுபட செய்ய வேண்டும். இதைத்தானே புறநானூறில் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே உண்டி முதற்றே உணவின் பிண்டம், உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்று சொல்லப்படுகிறது மன்னா.
உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே.
இதை செய்தால் விவசாயமும் விவசாயிகளின் வாழ்வும் செழிக்கும். பஞ்சம் என்பதே இருக்காது மன்னா.
ஆகட்டும் தெனாலிராமா. அமைச்சர்களே, தெனாலிராமன் கூறியது போல் அனைத்து சலுகைகளையும் நம் மக்களுக்கு வழங்கிவிடுங்கள்.
உத்தரவு மன்னா, அப்படியே ஆகட்டும் மன்னா. அரசே, அருமையான தீர்ப்பு. வாருங்கள் மன்னா, முதலில் நீங்களே மரக்கன்றை நடுங்கள்.
சோழ நாட்டில் மூன்று முக்கியமான பிரச்சனைகளை தீர்த்து சிறப்பாக ஆட்சி செய்த சோழ நாட்டு மன்னன் கிருஷ்ணதேவராயர் வாழ்க வாழ்க. மாணவிகளாகிய நாமும் நம் நாட்டில் நடக்கின்ற அநீதிகளை ஒழித்து நாட்டு மக்களுக்கு நன்மை செய்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.